Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நாடே எதிர்பார்த்த இந்த rg kar medical college மருத்துவமனையில் முப்பத்தி ஒரு வயது ட்ரைனிங் பெண் டாக்டர் வந்து ஒரு காம கொடூரனால் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட அந்த வழக்கு, அந்த தீர்ப்பு என்னவா இருக்குன்னு சொல்லி இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடுகளே எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. மனசு வலிக்கிற மாதிரி அந்த மருத்துவ டாக்டரை சிதைத்த அந்த கொடூரன் வந்து எப்படியாவது இந்த வழக்கிலேருந்து தப்பிக்கிறதுக்கான பல முயற்சிகளை செஞ்சிருந்தான். அதையெல்லாம் மீறி நிச்சயமாக அவனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்குன்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்த நிலையில் குற்றவாளி அவன்தாங்கிற உறுதிப்படுத்தப்பட்டு அதற்கான தண்டனையும் சொல்லியிருக்காங்க. அந்த தண்டனை என்ன தண்டனை, இவன் செய்த அந்த கொடூரம் என்ன, அந்த கொடூரத்துக்கு வந்து கிடைத்த தண்டனை போதுமானதா, இன்னும் மக்கள் வந்து மிகப்பெரிய தண்டனை உனக்கு கிடைச்சிருக்கணும்னு சொல்லி போராட்டங்களும் ஆர்ப்பாட்டமும் வருத்தங்களும் தெரிவிக்கிறாங்க. இந்த சம்பந்தமான தகவல்கள் வந்து நமக்கு விழிப்புணர்வாகவும் இது போன்ற நிகழ்ச்சி இனிமேல் நடக்கவே கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு படிப்பினையாகவும் இருக்குங்கிறதுனால இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக கவனமாக கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த arasiyal aayiram கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கொல்கத்தாவில் உள்ள rg kar medical college மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக இருந்து இரவு பகல் பாராது உழைச்சிக்கிட்டு இருந்த ஒரு பெண் மருத்துவர் வந்து சடலமாக கிடக்கிறாங்க. காலையில் ஒன்பது மணிக்கு அந்த பகுதிக்கு வந்து அந்த ஒரு இன்னொரு சூப்பரன் மாதிரி தகுதி உள்ளவங்க போய் பார்க்குறப்போ ஒரு பெண் படுத்திருக்கிறத பார்க்குறாங்க. இது சும்மா படுத்திருப்பாங்களோன்னு கிட்டே போய் பார்க்குறப்ப தான் அவங்க வந்து உயிரிழந்திருக்கிறது தெரிய வருது. அதிர்ச்சி அடைகிறாங்க. அதிர்ச்சி அடைஞ்சு என்ன பண்ணுறாங்க, உடனே தகவல் தெரிவிக்கிறாங்க. தகவல் தெரிவித்த உடனே அந்த முறையான நடவடிக்கையெல்லாம் ரொம்ப துரிதமாக நடக்குது. ஒம்பது முப்பதுக்கு அந்த சடலத்தை முதல் முதல்ல பார்த்த சௌமித்ரா ராய்ங்கிறவ தான் உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த வளாகத்தில் உள்ள ஒரு காவல் சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட ஏஎஸ்ஐ பிஸ்வத் சிங் குண்டுங்கிறவர்கிட்ட தெரிவிக்கிறாங்க. அவர் ஓட்டமாக ஓடி வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, பத்து பத்து மணிக்கு தலா போலீஸ் ஸ்டேஷனில் அது தெரிவிக்கிறார், ரிப்போர்ட் பண்ணிடுறாரு அந்த ஜூரிஸ்டிகேஷனில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில். உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த ஜெனரல் டைரிங்கிற ஒரு புக்கில் என்ட்ரி பண்ணுறாங்க. அதுக்கு என்ட்ரி நம்பரை வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு எண் குறிக்கிறாங்க. எஃப்ஐஆர் பதிவு பண்ணலை.
பத்து முப்பதுக்கு வந்து தலா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து முக்கியமான அதிகாரிகள்லாம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. தடயங்கள் சேகரிக்கிற விஷயங்களை பார்க்குறாங்க. பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, சம்பவ இடத்துக்கு வந்துட்டால் உடனே என்ன பண்ணுவாங்க, அப்படியே மார்க் பண்ணுவாங்க. அந்த பாடியை சுற்றி மார்க் பண்ணுவாங்க. அந்த பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எதுவும் அடையாளங்கள் இருக்கான்னு பார்ப்பாங்க. சுற்றி ஓட்ட செவர்களையெல்லாம் கவனிப்பாங்க. வேறு எதுவும் பொருள்கள் அஞ்சு விடுபட்டு போயிருக்கா, ஒரு பேனாவோ சீப்போ ஒரு சட்டையில் உள்ள பட்டனோ ஒரு தலைமுடியோ ஏதாவது கிடந்தா என்ன பண்ணுவாங்க, அதையெல்லாம் சேகரிப்பாங்க. இப்படியான தகவல்கள்லாம் சேகரிக்கிறாங்க. பத்து ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்து அந்த இற இறந்த அந்த மருத்துவ பெண்மணியுடைய குடும்பத்துக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. அந்த தகவல் சொல்கிறவங்க கூட நாங்கள் யார் தகவல் சொல்கிறோங்கிறத சொல்லாமல் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் சொல்கிறாங்க. அது இன்னைக்கு வரைக்குமே அது பேசுனது யாருங்கிற ஒரு விவரம் முழுவாக முழுசாக தெரிவிக்கப்படலை. அது வந்து மருத்துவக் கல்லூரி தரப்பில் சொன்னதா, ஆஸ்பத்திரியில் சொன்னாங்களா, காவல்துறையில் சொன்னாங்களா, யார் சொன்னாங்கங்கிற ஒரு தகவல் இல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. பதினொன்று முப்பது மணிக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த அபிஷேக் குப்தாங்கிற ஒரு முக்கியமான டிசிபி வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வர்றாரு. இந்த ஒரு கேஸில் டக்கு டக்கு டக்குன்னு அந்த நிகழ்வுகள் மாறின உடனே அந்த ஸ்பாட்டுக்கு டிசிபியே வந்த உடனே பதஷ்டம் அதிகமாயிருது. ஓ, இது வந்து ஏதோ ஒரு முக்கியமான கேஸு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அலர்ட் ஆயிடுறாங்க. பன்னெண்டு இருபத்தஞ்சுக்குள்ளே அந்த எல்லா அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து அவங்க செய்ய வேண்டிய எல்லா வேலையிலும் பார்க்குறாங்க. அந்த தடயங்களை பதிவு செய்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோகிராஃபர் வீடியோ எடுக்கிறாரு, ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறாங்க, ஃபுட் பிரிண்ட் எடுக்கிறாங்க. அந்த தடயங்கள் இருக்கிற நிபுணர்கள் அதெல்லாம் சேகரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப பெற்றோர்கள்லாம் வந்துடுறாங்க. ஒன்று பத்துக்கெல்லாம் பெற்றோர் வந்து தன்னுடைய அந்த சடலமாக கிடக்கிற மகளை பார்த்து கதறி அழுகுறாங்க. உடனே அவங்க என்ன சவுண்டு கொடுக்குறாங்க, இதில் வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. ஏன் அதை எடுத்த உடனே ஏதோ ஒரு தற்கொலை மாதிரி ஒரு செட்டப் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தெரிஞ்சோடனே அவங்க சந்தேகப்படுறாங்க. இது ஒரு கடுமையான ஒரு கொலையாக தான் இருக்கணும், அதனால் இதில் மாஜிஸ்ட்ரேட்டோடைய விசாரணை தேவைன்னு அந்த பெற்றோர்கள் கதறின உடனே மாஜிஸ்ட்ரேட்டும் வரவழைக்கப்படுறாரு. இவ்வளவு விவரங்களும் தேடி பார்த்து அந்த சடலத்தை வந்து மருத்துவமனைக்கு உள்ளே எடுத்து சென்று அதோடைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்ப வந்து அந்த பெற்றோர் தரப்பு, அந்த மருத்துவக் கல்லூரி நிர்வாக தரப்பு, காவல் அதிகாரிகள், மேஜிஸ்ட்ரேட்டு எல்லாருமே இருக்கிறாங்க. இப்படி முறையாக நடந்ததுக்கு முக்கியமான காரணம் அந்த ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் படிச்சுக்கிட்டு இருந்த அந்த பயிற்சி மருத்துவர்கள்லாம் போராட ஆரம்பிச்சிட்டாங்க, உரக்க குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த கொடூரத்தை கண்டிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜுடைய தடயங்கள் எல்லாம் வச்சு அங்கே யார் போனது எப்படி போனது அப்படிங்கிற விவரம் நம்ம ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி நடக்கிறப்பவே போன வருடமே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். சுருக்கமாக சொல்லிடுறோம். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு நள்ளிரவு ஒரு ஆள் போகிறான், சில சில நிமிடங்களில் திருப்பி கீழே இறங்கி வர்றான், அந்த முத அந்த மருத்துவர் இருந்த அந்த ஹாலுக்கு போகிறான். இது வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாக இருக்கிறத வச்சு அவனை என்ன பண்ணுறாங்க, சந்தேக அடிப்படையில் பிடிக்கிறாங்க. அப்படி பிடிபட்ட ஆள் தான் இந்த சஞ்சய் ராய்ங்கிற ஆள். இந்த சஞ்சய் ராயை பிடிச்சி விசாரிக்கிறப்ப முத மறுக்கிறான். இந்த சஞ்சய் ராய் யாருன்னா, இந்த சிவிக் போலீஸ் வாலண்டியர் சொல்லுவாங்க. அதாவது சிலர் வந்து அந்த போலீஸ் நண்பர்கள்னு சொல்லிக்கிறாங்க. போலீஸ் நண்பர்கள்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு உதவியாக இருக்கக்கூடிய உண்மையான நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவன் என்னன்னா தன்னை போலீஸ் நண்பர்கள்னு சொல்லிக்கிட்டு அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே இவன் ஒரு பெரிய அதிகார துஷ்பிரயோகமே பண்ணியிருக்காங்கிறது பின்னாடி தான் தெரிய வருது. இவன் நினச்சா யாரையுமே கேட்காம அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையில் எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம் வரலாங்கிற அளவுக்கு இவன் தன்னுடைய செல்வாக்கை வந்து அங்கே வளர்த்து வச்சிருந்துருக்கிறான். இந்த சஞ்சய் ராய்க்கு வந்து ஒத்துழைப்பு செய்கிற மாதிரி இந்த வழக்கை திசை திருப்புற மாதிரி சில தடயங்களை அழிக்க முயற்சி பண்ணாருன்னு சொல்லி அங்கே பிரின்சிபலாக இருந்த சந்திரகோஷுங்கிற ஒரு மேலேயும் சந்தேகம் வந்ததுனால இந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்க, சஞ்சய் ராயை கைது செய்த உடனே சந்தீப் கோஷையும் கைது செய்கிறாங்க. கைது செய்து கடுமையாக விசாரிக்கிட்டு வர்ற நிலையில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட ஆளுகிட்ட விசாரிக்கிறாங்க. அப்படியே விசாரித்து சலிச்சு என்ன பண்ணுவாங்க, தேவையான நபர்களை மட்டும் அப்படியே கொண்டுகிட்டே வருவாங்க. இரநூறு நூற்றம்பதாகவும் நூறாகவும் அப்புறம் எழுபத்தஞ்சாவும் ஐம்பதாகவும் அப்படி கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது நபர்கள்ட்ட விசாரிக்கிறப்ப கிட்டத்தட்ட இந்த சஞ்சய் ராய் தான் குற்றவாளிங்கிறதுக்கான முகாந்திரங்கள் நிறையா கிடைக்குது. இந்த விசாரணை நடக்கிறப்பவே ஆரம்பத்தில் அந்த கல்கத்தா போலீஸ் விசாரிக்கிறப்ப இதில் ஒரு அரசியலும் உள்ளே வந்துருச்சு. உடனே என்ன சொன்னாங்க, இல்லை இதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ வந்து அங்கே வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அரசு தான் நடந்துக்கிட்டு இருக்கு, மம்தா பானர்ஜி முதலமைச்சராக இருக்கிறாங்க. அப்போ அங்கே உள்ள அந்த communist party C P I M communist party மற்ற எதிர்கட்சிகள்லாம் என்ன சொன்னாங்க, இந்த விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி இந்த வழக்கு சிபிஐக்கு போயிருச்சு. சிபிஐ தான் என்ன பண்ணுறாங்க, துருவி துருவி இரநூறு சாட்சிகளை விசாரித்து கடைசியாக ஐம்பது சாட்சிகளை விசாரித்து சஞ்சய் ராய் தான் குற்றவாளிங்கிறதுக்கான டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் கொடுத்துட்றாங்க.
கோர்ட்டில் கொடுத்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஒன்பதாம் தேதி ஃபைனல் பண்ணி டாக்குமெண்ட்லாம் கொடுத்துறாங்க. அப்போ அந்த மாஜிஸ்ட்ரேட்டுடைய அந்த டீம் க்ளீனாக எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, யார் குற்றவாளிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்படி முடிவுக்கு வந்து கடந்த பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்த சஞ்சய் ராய் தான் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சொல்லிடுறாங்க. அந்த தீர்ப்பு சொன்ன மாண்புமிகு நீதிபதி அனிர்பன் தாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இவர் தான் குற்றவாளி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவர் செய்த குற்றங்கள் வந்து நிரூபணம் ஆயிடுச்சு, ஆனால் இவருக்கு வந்து என்ன தண்டனைங்கிற விவரத்தை நான் ஒரு நாள் கழித்து திங்கட்கிழமை இருபதாம் தேதி சொல்கிறேன்னு சொல்லி ஒரு நாள் ஒத்தி வச்சுட்டு சொல்கிறாரு. அந்த இருபதாம் தேதி அன்னைக்கு அந்த குற்றவாளிகளுடைய வாக்குமூலத்தையும் நாங்கள் இறுதியாக வாங்குவோம்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த சஞ்சய் ராய் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு புது கோஷத்தை எழுப்புறான். அவன் என்ன கோஷத்தை எழுப்புறான், நான் வந்து அப்பாவி, என்னை வந்து பொய்யா சிக்க வச்சுட்டாங்க, நான் செஞ்சிருந்தா இந்த குற்றத்தை நான் செஞ்சிருந்தா என் கழுத்தில் நான் ஒரு ருத்ராட்ச மாலை அணிஞ்சிருந்தேன், அந்த மாலை அறுபட்டு இருக்கும்ல, அந்த பெண்ணை நான் ஏதோ ஒரு பலாத்காரமோ ஏதோ ஒரு கொலை முயற்சியோ செய்திருந்தேன்டா, அந்த மாலை அறுபட்டு இருக்கும்ல அறுக்கலையில், அப்போ அதனால் நான் இல்லை, அது நான் சிக்கப்பட்டிருக்கப்பட்டிருக்கேன், உண்மையான குற்றவாளியை தப்பிக்க விட்டுட்டாங்க, அந்த குற்றவாளி ஒரு ஐபிஎஸ் அதிகாரியும் ஒரு குற்றவாளியாக இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு குண்டை தூக்கி போடுறான். எப்போ ஜட்ஜ்மெண்ட் இவன் தான் குற்றவாளின்னு சொல்ல போகிறப்ப இந்த இடத்துல பெரிய கன்ஃபியூஸ் ஆகுது எல்லாருக்கும். உடனே சிபிஐ தரப்பு சொல்கிறாங்க, இல்லை இவன் வந்து வழக்கை வந்து திசை திருப்புறதுக்காக இப்படி ஒரு ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி விடுறான், நாங்கள் மிக தெளிவாக விசாரிச்சு பண்ணிட்டோம், முழுக்க முழுக்க இவன் தான் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு உறுதியான அந்த தங்களுடைய வாதத்தை எடுத்து வச்ச பிறகு மாண்புமிகு நீதிபதி அனிர்பன் தாஸ் அவர்கள் சொல்கிறாங்க, இவர் வந்து குற்றப்பிரிவு அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு நூற்றி மூணு உட்பிரிவு ஒன்றுகளில் சஞ்சய் ராய் தான் குற்றவாளிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு, எனவே தண்டனை விவரத்தை வந்து இருபது ஒன்று இருபத்தஞ்சில் அறிவிக்கணும்னு சொல்லி அந்த கேஸை அன்னைக்கு அடுத்த நாள் மறுநாள் ஒத்தி வைக்கிறப்ப இவருக்கு என்ன கேஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நாடு முழுக்க இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த தீர்ப்பை கேட்ட உடனே அந்த மருத்துவ ப பயிற்சி மருத்துவ பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய தாய் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த தீர்ப்பை நான் வந்து வரவேற்கிறேன், குற்றவாளின்னு சொன்னது ரைட்டு, நான் வரவேற்கிறேன், ஆனால் இவன் மட்டும் குற்றவாளி இல்லை, இவனுக்கு பின்னாடி வந்து மேலும் சில ஆளுகள் இருக்கிறாங்க நிச்சயமாக அதிகார பலத்தில், அவங்களெல்லாம் நீங்கள் பிடிச்சி என்ன பண்ணணும், கண்டிப்பாக விசாரிக்கணும், தண்டிக்கணும், அது வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு உறுதியான ஆவேசமான ஒரு செய்தியை அந்த கோர்ட்டு வளாகத்தில் வெளியிடுறாங்க. அந்த இறந்த பயிற்சி மருத்துவருடைய அப்பா அவர் பேசுகிறப்ப என்ன சொல்கிறாரு, இந்த சிபிஐ விசாரித்தது எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க, இவங்க வந்து ஒழுங்காக அதை விசாரிக்கவே இல்லை, இவங்க என்னத்தை விசாரித்தாங்க, இவ்வளோ நாளைக்கு என்கிட்ட ரெண்டு தரம் தான் வந்து விவரம் கேட்டிருக்காங்க, என்கிட்ட முழுசாக எந்த ஒரு தகவலும் இவங்க கேட்கல, என் மகனுடைய கழுத்தில் வந்து ஒரு பல் கடித்த தடம் இருந்துச்சு, அந்த பல் கடித்த தடத்தை வந்து ஸ்வாப் டெஸ்ட்டுக்கு சாம்பிள் எடுக்கவே இல்லை, அவங்க எல்லாரையும் கண்டு குடிக்கணும், இதுக்கு பின்னாடி ஒரு குற்றவாளிகள் சிலர் இருக்கிறாங்கன்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன், அவங்கள காப்பாற்றுறதுக்கு இங்கே முயற்சி நடக்குதுன்னு சொல்லி அவர் தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டார். இப்படிப்பட்ட நிலையில் ஏற்கனவே அந்த கல்கத்தா போலீஸ் தானே இந்த வழக்கை எடுத்துச்சு. அந்த கல்கத்தா போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொன்னதுனால தான் இது வந்து சிபிஐ வழக்காக மாறுச்சு. அப்போ இந்த கல்கத்தா போலீஸ் தரப்பில் என்ன பண்ணாங்க, அந்த கேஎம்சி லீடர் குணால் கோஷ்ங்கிறவர் சொன்னார், சஞ்சய் ராய் தான் குற்றவாளின்னு தான் நாங்கள் தான் சொன்ன சொன்னவங்க முன்னாடியே, எங்கள் பேச்சை நம்பலையே, நீங்கள் சிபிஐட்ட விட்டீங்களே, சிபிஐ என்ன பெருசாக கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. உடனே சிபிஐக்கு விட்டது சரிதான், ஆனால் வந்து இன்னும் இதில் விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு C B I C P I M communist party Marxist கம்யூனிஸ்டுடைய தலைவி பிருந்தா கானத்தை என்ன சொல்கிறாங்க, சஞ்சய் வாய் சஞ்சய் ராய் குற்றவாளி தான், அதில் சந்தேகம் இல்லை, அது நீங்களும் சொன்னீங்க, சிபிஐ கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனால் அவனுக்கு பின்னாடி இன்னும் யார் யார் ஆள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு தகவலை சொல்கிறாங்க. இப்படிலாம் இருக்கிற பிறகு இந்த இருபதாம் தேதி அவருடைய தண்டனை என்னென்னு அறிவிக்கப்படுது. இந்த தண்டனை என்ன சொல்கிறாங்கன்னா, இவனுக்கு வந்து ஆயுள் தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம்னு சொல்லி இவருக்கு தண்டனை விதிக்கிறாங்க. இந்த தண்டனை விதித்த உடனே மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஆவேசமும் அது பற்றிய கருத்துரையாளர்களும் நிறைய வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் வந்து இந்த வழக்கில் பெரும்பாலான இந்தியாவில் உள்ள அத்தனை பேரும் எதிர்பார்த்தது என்னென்னா, இந்த குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு வந்து தண்டனை மிக கடுமையாக இருக்கணும், அது குறைந்தபட்சம் மரண தண்டனையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சிலரும், அந்த மரண தண்டனை கூட நாலு சுவர்களுக்குள்ள சிறை கொட்டடிக்குள்ளே வச்சு செய்யக்கூடாது, அரபு நாடுகளை போல பகிரங்கமான முறையில் இவனுக்கு தண்டனை கொடுக்கப்படணும் அப்படின்னு ஒரு சிலரும், இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்களுடைய கோபத்தை வெளிக்காட்டுற மாதிரி இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்துட்டு இனிமேல் எவனுக்குமே இது போன்ற குற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு துணிச்சல் வரக்கூடாது, இவனுடைய ஆணுறுப்பை சிதைக்கணும், அணு அணுவாக இவனை சித்திரவதை செய்து பப்ளிக்காக நாடே பார்க்குற மாதிரி ஒரு லைவாக இவனுக்கு தண்டனை கொடுக்குறங்கிற மாதிரிலாம் அவங்க ஆவேசமான கருத்துக்களை வந்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீதிமன்றத்துடைய தீர்ப்பை யாரும் விமர்சிக்க முடியாது. இருந்தாலும் அவங்களுடைய எதிர்பார்ப்பு, நீதிபதிகளுடைய தீர்ப்பை குற்றம் சொல்லவும் முடியாது, நீதிபதிகள் சரியாக ஆராய்ஞ்சு தான் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் பொதுமக்களுடைய அந்த எதிர்பார்ப்பும் மனக்குமுறலும் எப்படி இருக்குன்னா, எவ்வளோ கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு ஒரு முப்பத்தி ஒரு வருஷம் ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து படிக்க வச்சு மருத்துவராக்கி, அது மருத்துவ காலமும் முடிஞ்சு ட்ரைனிங் டாக்டராகி அதுக்கு ஒரு முறையான டாக்டராக வெளியே வர போகிற நேரத்தில் அந்த பெண்ணுடைய படிப்பு போச்சு, உயிர் போச்சு, வாழ்க்கை போச்சு, எல்லாமே போச்சுங்கிறப்ப எவ்வளோ பெரிய கொடுமை. ஒரு காம கொடூரமான அவனுடைய சின்ன ஒரு சபலத்திற்கு ஒரு உயிரே இப்படி ஆளாயிருக்கே, இவனுக்கு வந்து சாதாரணமான முறையில் ஆயுள் தண்டனை கொடுத்து காலம் பூரா ஜெயிலில் வச்சு சாப்பாடு கொடுத்து வச்சிருக்கிறது சரியா? இது எப்படி மற்றவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உண்டாக்கும்? அதனால் இவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணுங்கிற ஒரு சர்ச்சை கருத்துக்கள் நிறைய எழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க தகவல் என்னன்னா, அந்த மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க, எங்களை நீங்கள் வந்து நம்பலைங்க, எங்கள் கல்கத்தா போலீஸ் விசாரிச்சிச்சு, இது எங்கள்கிட்டே நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா இன்னும் இதோடைய பேக்ரவுண்ட் ஆள்லாம் என்ன அதெல்லாம் நாங்கள் தெளிவாக கண்டுபிடிச்சி கொடுத்துருப்போம், எங்களை நம்பாமல் சிபிஐயில் விட்டீங்க, சிபிஐ நாங்கள் முத நாள் என்ன செஞ்சோமோ அதை தாங்க கடைசி வரைக்குமே சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லி சிபிஐ சுறுசுறுப்பாக செயல்படலைங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் அந்த பக்கம் இருந்து வருது. இந்த விக்டிம் தரப்பில் பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் வந்து மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, இது போன்ற குற்றங்கள் செய்யக்கூடிய குற்றவாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாக மட்டும் இருக்கக்கூடாது, இனிமே இது போல செயல்களை எவனுமே செய்யக்கூடாதுங்கிற ஒரு பயத்தை வந்து மற்றவர்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் இருக்கணுங்கிறதான் எதிர்பார்ப்பாக இருக்குது. அதற்கு காரணம் வந்து பெரும்பாலான அரபு நாடுகள் ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அந்த குற்றவாளிக்கு பகிரங்கமான முறையில் பப்ளிக்காக தண்டனை கொடுக்குறப்ப அதை பார்த்துட்டு எல்லாம் பயப்படுறான். உதாரணமாக வந்து அரபு நாடுகளில் வந்து துபாய் போன்ற நாடுகளில், சவுதி போன்ற நாடுகள்லாம் வணிக வளாகங்கள்லாம் வந்து இரும்பு சட்டரே போடலை, கண்ணாடி கதவு தான் வச்சுருக்காங்க. மிகப்பெரிய கோடான கோடி ரூபாய் வர்த்தகம் உள்ள நிறுவனங்கள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள், ஜவுளி கடைகள், நகைக்கடைகள் உட்பட இரும்பு சற்று கிடையாது. நம்ம கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி திருச்சியில் ஒரு மிகப்பெரிய நகைக்கடையில் வந்து ஒரு பெரிய செவரை உடைச்சி உள்ளுக்குள்ளே போயிட்டு அந்த சேஃப்டி லாக்கரில் இருந்த நகையெல்லாம் அள்ளிட்டு போன திருடனையும் அந்த திருடனை நம்ம தமிழக போலீஸ் பிடிச்ச கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அவ்வளோ பெரிய செவரை வந்து உடைச்சி உள்ளே போகிற அளவுக்கு ஒருத்தர் திருட துணிகிறாங்கிறப்ப எப்படியும் தப்பிச்சிருவோங்கிற அவனுடைய நம்பிக்கை. ஆனால் அதே சமயம் இது போன்ற அரபு நாடுகளில் வந்து மிகப்பெரிய கோடான கோடி ரூபா உள்ள பொருள் இருக்க கடைகள், நகைக்கடை உள்பட, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உள்பட, துணிக்கடை உள்பட, அந்த மல்டி ஸ்டோர் ஷாப்பிங்கில் உட்பட எல்லாருமே அந்த ஷட்டர் வச்சவே கிடையாது, கண்ணாடி கதவு தான் இருக்குது. ஒரு சின்ன டேபிள் வெயிட் இருந்தால் போதும், உடச்சிட்டு உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் அள்ளலாம். ஆனால் எவனும் உடைக்கிறதும் இல்லை, உள்ளே போய் திருடுறதும் இல்லை. அதெல்லாம் பொருள் பாதுகாப்பாக இருக்குன்னா அந்த நாட்டில் கொடுக்கப்படக்கூடிய அந்த தண்டனையை பார்த்துட்டு பயந்துட்டு இதில் கை வச்சோம்னா நம்மளுக்கு உயிர் போயிருங்கிற பயம் இருக்குது. அப்படி ஒரு நிலையை இந்தியாவில் உருவாக்கணுங்கிற எண்ணம் வந்து இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் வந்துருச்சு. அதனுடைய விளைவாக தான் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட பயிற்சி மருத்துவ மாணவிக்கு கிடைக்கக்கூடிய நீதியில் வந்து கடுமையான தண்டனை வந்து இந்த குற்றவாளி சஞ்சய் ராய்க்கும் கொடுக்கப்படணும். அவனுக்கு பின்னணியாக யார் இருந்தாங்கங்கிறத இன்னும் தெளிவாக விசாரித்து அவர்களும் தண்டிக்கப்படணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இன்னைக்கு நாடு முழுக்க நிலவிக்கிட்டு இருக்குது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை, இந்த சஞ்சய் ராய்க்கு கொடுத்த தண்டனை போதுமா, இன்னும் எது மாதிரியான தண்டனை கொடுக்கணும், இது மாதிரி நிகழ்ச்சி நடக்காமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான சட்ட திருத்தங்களை வந்து நம்ம கொண்டு வரணுங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த arasiyalaayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாட்டில் நடக்கக்கூடிய இது போன்ற பல நிகழ்வுகளையும் எந்த விதமான செருகலும் ஒருதலை பட்சமும் இல்லாமல் நடுநிலையாக உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyal aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றுமிணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.